சமயபுரம் டோல்கேட் அருகே உள்ள தாளக்குடி திருவள்ளுவர் தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி ஸ்ரீ பெரியசாமி கோவில் மகா கும்பாபிஷேகம் பெருந்திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருச்சி மாவட்டம் சமயபுரம் நம்பர் ஒன் டோல்கேட் அருகே தாளக்குடி திருவள்ளுவர் நகரில் அருள்பாலித்து வரும் ஸ்ரீ பாலசுப்பிரமணியம் ஸ்ரீ பெரியண்ண சுவாமி பரிவார சகித தெய்வங்களுக்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக திருக்குட பெரும் நன்னீராட்டு சாந்தி விழாவிற்கான கடந்த எட்டாம் தேதி முகூர்த்தக்கால் நடப்பட்டு காப்பு கட்டப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நேற்று காவிரி தென்கரை கொள்ளிடம் ஆற்றில் இருந்து புனித நீர் எடுத்து வரப்பட்டு நேற்று மாலை ஆறு மணி அளவில் மங்கள வாத்தியங்களுடன் முதல் கால யாக பூஜை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஆனி மாதம் இரண்டாம் தேதியான இன்று காலை ஆறு மணி அளவில் இரண்டாம் கால யாக பூஜை நடைபெற்ற பின்னர் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கடம் புறப்பட்டது. ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணி அளவில் கோபுரத்தின் கலசத்திற்கு புனித நீரினை ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இதனைத் தொடர்ந்து மூலவர் சுப்பிரமணிய சுவாமிக்கு பெரிய சுவாமிக்கும் புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனையில் தாளக்குடி, வாளாடி, கூத்தூர், கீரமங்கலம், அகிலாண்டபுரம் உள்ளிட்ட கிராமத்திலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் கீரமங்கலம், தாளக்குடி, திருவள்ளுவர் நகர் கிராம மக்கள் விழா ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
ஆறு வேலவா வேலவா வேல் முருகா. வீரவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு,
எங்க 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 மனோஜ்? மனோஜ் ஏன் நிக்கிறா? என்ன என்ன ஒரு நிமிஷம்.
கும்பல்ல சாமி கும்பிட்டீங்கன்னா சாமி தெரியாது. ஒவ்வொருத்தரா வந்துட்டு போனதுக்கப்புறம் எல்லாம் வரலாம். அவசரப்பட வேணாம். எல்லாம் சாமியை கும்பிட்டு திருவிழா கும்பம் வாங்கிக்கோங்க. ஒரு ஆள் ஹெல்ப் பண்ணுப்பா உங்களுக்கு. ஆ, ஒரு ஆள் அப்படியே வாங்க, அப்படியே வாங்க.
விதமாய் அபிஷேகம் தேவி உனக்கு செய்திடுவோம்.